ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, நாலு கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான். கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பேச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதுதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகம் இதுலயுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசி தான். கடக லக்கணம், கடக ராசி. இதுலயுமே பாருங்க, எதுலயும் சிந்திச்சுதான் செயல்பாடு பண்ணி தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க கடகராசிக்காரங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த கடகராசிக்காரங்க. நல்லா பார்த்துக்கணும். தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் கடகத்துக்கிட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும். ஒருத்தர் நம்பி வந்துட்டா ஃபர்ஸ்ட் உதவி பண்ணக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா கடகராசிக்கார்ட்ட அதிகமா இருக்கும். உதவி பண்ணக்கூடிய குணம் அதிகமா உண்டு. உதவினா எடுத்து டக்குன்னு பண்ணுவாங்க. இதுதான் கடகத்துடைய குணமே. தன்மானம், தன்னம்பிக்கை, விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் உங்கள்ட்ட உள்ள மைனஸ். இப்போ ஒரு வேலையை நீங்க கொடுத்தீங்கன்னா அதை மைண்ட்ல அப்படியே நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டாங்க. அந்த அதை நைட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது இப்படிதான் பண்ணலாமா, இதை அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாம் சொல்லி நிறைய கற்பனை இருக்கும். ஏன்னா இங்க சந்திரன்ல அது மட்டும் இல்லாம உங்க ராசியில குரு உச்சமாகறதுனால கொஞ்சம் ஒழுக்கமான குணம் இருக்கும். அதான் அவங்கள்ட்ட நல்லது.
வெளியில காட்டிக்க மாட்டாங்க. நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு நல்ல பேர் எடுக்கணும், நல்ல அந்தஸ்தா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். குடும்பம், குழந்தைகள், எதிர்காலத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அம்மா மேல, குடும்பத்து மேல நிறைய ஒரு க ஒரு கருணை உள்ளன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இவங்கள்ட்ட நம்ம எடுத்துக்கலாம். எந்த காரியம்னா நம்பி ஒப்படைங்க, கண்டிப்பா அந்த காரியத்தை முடிச்சு கொடுப்பாங்க. இதுதான் கடகம், கடக லக்னம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. தயவு செய்து இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. கடகராசிக்காரங்க இந்த மந்த்லி பலன் பாக்குறோம்னா உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் திசா புத்தி இப்ப மாறுதான்னு பாத்துக்கணும். ஏன்னா சில பேருக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. நம்ம ஏன் பொது பலன் கொடுக்குறோம்னா, குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு சொல்லக்கூடிய பொது பலனே எல்லாம் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைப் எல்லா இப்ப நட்சத்திர பலனா இருக்கட்டும், எல்லா மந்த்லி பலனா இருக்கட்டும், நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுங்க. ஏன்னா குரு குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா யாருமே பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு முடிவு வந்து இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரம் இருக்கு. அதனுடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அழகா கொடுத்துருக்காங்க. பொது பலனா தயவு செய்து எடுங்க. உங்க விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நல்லா புரிஞ்சுக்கணும். நூத்துக்கு இருபது பர்சன்ட் தான் அந்த கோச்சார பலன். நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க விதி ஜாதகம் தான். அதை பார்த்துட்டு பலனுங்க எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யுதுன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். ராசிலேருந்து மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான், சாரி ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷபத்துல. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்துருவாரு. கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த எட்டாம் இடத்துல உள்ள சூரிய பகவான் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அந்த ரெண்டே கிரக பெயர்ச்சி அந்த மாசத்துல. அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு? கடைசி முடிய போற தருவாயில் இருக்கீங்க. இந்த கடைசி மாசம், இந்த மாசம் மார்ச் மாசம் கடைசியில சனி பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். என்னென்னலாம் பண்ணலாம் நீங்க பாத்தீங்க? நல்லதை பாத்தீங்களா, கெட்டது பாத்தீங்களா? நிறைய பேர் கேட்டா கடகராசிக்காரர் என்ன சொல்லுவாங்க? நல்லது உண்டு கெட்டதும் உண்டு, எல்லாத்தையும் நான் கத்துக்கிட்டேன், யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க என்னை தெளிவா புரிய வச்சுட்டு போயிட்டார் சனி பகவான், நல்லா நல்ல ஒரு ஆஹ் சிந்தனையை கொடுத்துட்டு போயிட்டாரு சொல்லுவாங்க. கடகராசிக்காரர் என்ன சொல்லுவாங்க? எல்லாரையும் அடி வெட்டு நொந்து போட்டு நூலாகி நான் பிஞ்சு போய் உட்காந்துருக்கேன், ஏங்க என் வயித்தெரிச்சல கிளப்பி அப்படிமா கடகராசிக்காரங்க. அந்த அளவுக்கு ஒரு மனக்குழப்பத்துக்கு யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் அந்த பதில் பதிலா இருக்கும்.
சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த அஷ்டம சனி வந்தாலும் எனக்கு நல்லா இருந்துச்சுங்க, நான் வீடை கட்டினேன், இடத்த வாங்கினேன், பூமி வாங்கினேன், வெளிநாடு போனேன், வெளியூர் போனேன், நல்லா இருக்கிறேங்க, நல்லா ஒரு பயங்கரமான ஒரு அனுபவத்தை ரெண்டரை வருஷம் கொடுத்தாருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு அங்க சரியா இருக்க இருந்திருக்காது. ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கும். அது ஜனி சனி பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்காதோ அதை பொறுத்து தான். உங்க உங்க அதான் சொன்னல, விதிங்கிறது உயிருங்கிற பார்த்தீங்களா, அதை பொறுத்து தான். சனி பகவான் பிறக்கும்போது ஃபேவரேட்டா இல்ல ஃபேவரேட் இல்லாம இருந்தாரா, இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா இவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய பேர் இந்த அஷ்டம சனியில எதிர்பாராத விபத்தை உண்டு பண்ணி விடுவார். ரெண்டு வருஷத்துல யார் விபத்து பாத்தீங்களா, பாக்கலீங்களா, ஆபரேஷன் பண்ணீங்களா, பண்ணலையா கேட்டு பாருங்களேன். ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க, ஆமாங்க உடம்பு ரீதியா மருத்துவ செலவு பண்ணுங்க, நல்லா வண்டியில போனே திடீர்னு விழுந்துட்டேங்க அப்படின்னு நிறைய கேஸ். அது இல்லாம வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், நண்பர்கிட்ட ஒரு கூட்டுத்தொழில பழக்க வழக்கத்துல பிரச்சனை, நம்பி இருந்தேன் என் கழுத்தை அறுத்து விட்டான், காசு பிரச்சனை, வருமானத்தை ரொம்ப தடை பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமா வந்துருச்சு, ரொம்ப எதுவுமே பண்ண முடியல, எதை எதை நம்பி யாரை நம்புறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னா நிறைய பேர் சொன்னவங்க பல பேர். வேலை உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே டவுன் பண்ணாரா பண்ணலையா ஜாதகத்துல? அதாவது உங்க கடகராசிக்கார கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இதுதான் நடந்துச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கடகத்துல இருந்து நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, டைமிங் எல்லாமே பக்காவா இருக்கும். கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதனாலதான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அஞ்சு கிரக கூட்டணி இணைய போகுது, வேற ஒண்ணும் கிடையாது. ஒன்னு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நல்லது பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலுமே நல்லது பண்ணும், அது கெட்டது பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய பேருக்கு இப்ப நல்லது பண்ணக்கூடிய நேர காலங்கள் வரப்போகுது. யாருக்கு? கடக ராசி அன்பர்களுக்கு. கெட்டதை விடுங்க, இனிமே நல்லதா யோசிங்க, நல்ல சிந்தனைக்கு வாங்க, எல்லாமே வெற்றியா மாறும். ஏன் கெட்டதை போட்டு யோசிக்கிறீங்க? நல்ல நல்ல சிந்தனைக்குள்ள வாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க இப்படிதான் சொல்லிடுறீங்க, எனக்கு நடக்கல. நல்ல சிந்தனைகள் கண்டிப்பா வாங்க. நம்ம விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துக்குங்க, நீங்க என்ன கர்மம்ல இருக்குன்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன். அதான் பொது பலன், பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறீங்க. சில பேர் நீங்க பொது பலன் கொடுக்குறது எனக்கு கரெக்டா இருந்துச்சு, அதனாலதான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேன்னு நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா ஜாதகம் தான் மெயின், நம்ம விதி தான் ஃபர்ஸ்ட். இப்ப பாருங்க, இந்த எல்லா கிரகம் ஒன்பதாம் இடத்துல வரும்போது என்ன சொல்லுது, நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. கோச்சாரங்கள் காட்டுது. இப்ப என்ன பண்ணலாம், இடம் வாங்கலாமா? வாங்கிட்டீங்களா? இல்ல இருக்கிற வாங்குற பிளான் இருக்கா? கேளுங்களே. ஆமா அப்படிம்பாங்க. ஆமா நான் இடம் வாங்க போறேன் அப்படிங்கிற சிந்தனை வரும். பணம் ஏதோ ஒரு வகையில வரும், கிடைக்கும். எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், பணம் சார்ந்த விஷயம் வரும். இல்ல அரசாங்கம் மூலமா ஏதாவது உதவி கிடைக்கலாம். இல்ல இடம் இடம் பூமி பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி உங்க பெரிய ஆளாகக்கூடிய நபர் வரும். வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைச்சிரும். இப்ப சூப்பரான வேலை கிடைக்குங்க. இப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், சூரியன் சேர்றாரு. இப்ப வருமான வேலை, வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் நிறைய ப்ரொமோஷன் கிடைச்சிடும், கவலையப்படாதீங்க.
வெளிநாடு வெளியூர் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்பு கல்வி டாப்பா இருக்கும், கவலையப்படக்கூடாது. படிப்பு கல்வியை விட்டுருங்க சிந்தனை. இப்ப படிக்காத குழந்தை நல்லா படிக்கும், ஞானம் அதிகமா இருக்கும். ஏன்னா புதன், சுக்கிரன், ராகு பிளஸ் சூரிய பகவான், சனி பகவான் எல்லாமே இணையும் போது படிப்பு கல்வியில் பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. அரசாங்க வேலை எழுத சொல்லுங்க, நிறைய அரசாங்க வேலை கிடைச்சிரும். இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகம். கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்றோம், மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்க வழக்கு சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீடு வாங்குறது, வண்டியை மாத்துறது, வாகனம் மாத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே உங்களுக்கு ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு, நிறைய இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, கண்டிப்பா போங்க. அங்கே உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க உங்களுக்கு முன்னாடி வேலை நல்லா உயர் உயர் போய் போயிருவாங்க. நீ நீங்க போயிருக்க மாட்டீங்க, ஏன்னா இப்ப போவீங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். இனிமே தான் இந்த மார்ச் மாசத்துல நிறைய பேருக்கு வாழ்க்கையே மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே விசித்திரமான ஒரு காலமாக வருது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளியூர் வெளிநாடு எல்லாமே நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு வெற்றி பாதையா வரும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, எங்க போய் லோன் எல்லாம் லோன் கேளுங்க, நல்லா இருக்கும். இனிமே உடம்பு பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை இல்லை, நீங்க பயப்பட வேண்டாம். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி அதிகமா இருக்குது. இப்ப பெண்களுக்கு பாருங்க, எல்லாமே விளையாட்டு துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், நல்லா இருக்கும். மெயினா இந்த ராசியில பிறந்தவங்க ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, நகை கடை வச்சிருப்பாங்க, கமிஷன் வியாபாரம் பார்ப்பாங்க, கலை சார்ந்த பில்டர் இருப்பாங்க. இதெல்லாமே நல்ல ஒரு உணவு சார்ந்த துறையா இருக்கணும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். புனர்பூஷணத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேலை, உத்தியோகம், வருமானம் எதுவுமே சரியாக அமையல. நல்லா ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி கண்டிப்பா உடம்பு மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். இல்ல வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா தடை இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இந்த சுக்கிரன் இந்த அஞ்சு கிரகம் ஒன்பதாம் இடத்துல இணையும் போது நல்ல ஒரு மாற்றத்தை அந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால் நல்லா வீடு, இடம், பூமி, இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. தொழில் நல்லா அனுகூலத்தை கொடுக்குறாரு. நகைக்கடை வச்சிருக்கிற நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா வருது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பம்பா, வழக்கா, கோட்டா, கேசா பிரச்சனை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டாங்க. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் இந்த ஒரு மாசம் மட்டும் தான், அந்த மார்ச் கடைசியில பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே விசித்திரமா மாறும். வேலை, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கிறது, வண்டி வாகன யோகங்கள், பூமி சார்ந்த யோகங்கள், தொழில் சார்ந்த யோகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஏதாச்சும் நான் புதுசா தொழில் பண்ண முதலீடு பண்ண போறேங்கிற எண்ணங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகா அழகா இருக்கு இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலேஜ்ல பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் இப்ப தேடி வருது.
வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க ஃபீல்டு, அரசியல் மூலம் அனுகூலங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், நல்ல ஒரு எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா வருது. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா இவங்க புத்திசாலியா இருப்பாங்க. கொஞ்சம் புதன் நீசமாகவும் கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் காத்துங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஆனா பெருசா தாக்கங்கள் இருக்காது. இப்ப பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், I T I field, commission agency, real estate business பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே அவருக்கு நல்லா சூப்பரா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு, வெளியூர் யோகங்கள் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.